الله أكبر.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, சத்திய பார்வை யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இந்த ரமதான் மாதத்திலே நாம் ரமதானை பற்றி ஒரு சில விஷயங்களை தெரிந்து கொண்டால், இந்த ரமதானை நாம் முறையாக எப்படி பயன்படுத்துவது, முறையாக எப்படி அணுகுவது, எந்த நோக்கத்திற்காக அல்லாஹ் இந்த ரமதானை நமக்கு ஒரு வாய்ப்பாக கொடுத்தானோ அந்த நோக்கத்தை நாம் அச்சீவ் பண்ணுகின்றோமா என்பதை தெரிந்து கொள்வதற்கு வசதியாக இருக்கும். முதல்ல புரிஞ்சுக்கணும், ரமதானை நாம் எப்படி பயன்படுத்துகிறோம். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில 10 ரமதானை பார்த்தவங்க இருப்பாங்க, 20 ரமதானை பார்த்தவங்க இருப்பாங்க, 30 ரமதானை பார்த்தவங்க இருப்பாங்க, 40 ரமதானை பார்த்தவங்க இருப்பாங்க, 50 60 ரமதானை பார்த்தவங்க கூட இருப்பார்கள். இங்க நாம என்ன யோசிக்கணும்னு சொன்னா, இத்தனை ரமலானை பார்த்த நாம் நம்மில் இந்த ரமலான் என்ன மாற்றத்தை ஏற்படுத்தியது? ஏன்னா அல்லாஹ் சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, உங்கள் மீது ஏன் மூமின்களே உங்கள் மீது ஏன் நோன்பு கடமையாக்கப்பட்டது தெரியுமா? குத்திபா அலைக்கும் சியாமு கமா குத்திபா அல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். இந்த ரமலான் மூலமாக, ரமலான் நோன்பின் மூலமாக உங்களுக்கு தக்வா உண்டாகலாம். தக்வா உருவாவதற்காகத்தான் இந்த ரமலான் நோன்பை உங்கள் மீது நான் கடமையாக்கினேன் அப்படிங்கிறான். அருமைக்குரியவர்களே, நாம நோன்பு வைக்கிறோம். இந்த நோன்பு வைக்கக்கூடிய மக்கள் 2-3 வகையா பிரிச்சிடலாம். நோன்பு வைக்கக்கூடிய மக்களை 3 வகையா பிரிக்கலாம். முதல் வகை என்ன அப்படின்னு சொன்னா, அவங்க நோன்பு வச்சிருப்பாங்க. நாம் எதுக்கு இந்த 3 வகையா சொல்றேன்னு சொன்னா, நாம் எந்த வகையில் இருக்கிறோம் என்று நம்மை நாமே ஒரு செல்ஃப் அசஸ்மெண்ட் செய்வதற்காக, ஒரு சுய பரிசோதனை செய்வதற்காக. இந்த 3 தரத்திலே நாம் எந்த தரத்தில் இருக்கிறோம்? எல்லாரும் நோன்பு வைக்கிறோம். நோன்பு வைக்க மக்களை, ரமலான் நோன்பு வைக்கக்கூடிய மக்களை 3 தரமா பிரிச்சிடலாம். முதல் வகை மக்கள், முதல் தரம் சொல்ல முடியாது, முதல் வகை மக்கள் இவங்க யாருன்னு சொன்னா நோன்பு வைப்பாங்க, ஃபஜ்ருக்கு வருவாங்க, பள்ளிக்கு தொழுவாங்க, சாயந்தரம் நோன்பு திறப்பாங்க. பகல் பூரா பட்டினி கிடப்பாங்க, தாகத்தோடு இருப்பாங்க, நோன்பு வைப்பாங்க, சாயந்தரம் நோன்பு திறப்பாங்க. ஆனால் இந்த நோன்பு அவர்களுக்குள் ஏதாவது மாற்றத்தை ஏற்படுத்தியதா? எந்த மாற்றமும் கிடையாது. வியாபாரத்தில் போய் பேசுவான், வியாபாரத்தில் வியாபாரம் செய்வான், வியாபாரத்தை ஏமாத்துவான், நோன்பு வச்சுக்கிட்டு பொய் பேசுவான், நோன்பு வச்சுக்கிட்டு தன் நேரத்தை பாழாக்குவான், செல்போனை யூஸ் பண்ணிட்டு நோன்பு வச்சுக்கிட்டு, டிவியில படம் பார்ப்பான், சினிமா பார்ப்பான், பாட்டு பார்ப்பான், டான்ஸ் பார்ப்பான், நோன்பு வச்சுக்கிட்டு, செல்போன்ல எல்லா பலாயும் பார்ப்பான், நோன்பு வச்சுக்கிட்டு. ஸோ இந்த நோன்பினால் அவனுடைய ரெகுலர் லைஃப்ல எந்த மாற்றமும் இருக்காது. இந்த நோன்பினால் அவனுடைய ரெகுலர் லைஃப்ல எந்த மாற்றமும் இருக்காது. என்ன ஒரே மாற்றம்? காலையில நாஸ்டா சாப்பிட்றதுக்கு பதிலா, மதியானம் சாப்பிட்றதுக்கு பதிலா விடியகாலம் 3 மணிக்கே சாப்பிட்டுருவான், விடியகாலம் 4 மணிக்கே சாப்பிட்டுருவான். நைட்டு சாப்பிட்றதுக்கு பதிலா சூரியன் மறைஞ்ச பிறகு சாப்பிடுவான். அவ்வளவுதான். வெறும் சாப்பாட்டுடைய சேஞ்சிங் டைம் ஆஃப் ஃபுட்டு, உணவு நேரத்தை மாற்றிக்கொள்கிறான்.
தண்ணி குடிக்காம இருக்கிறான், அவ்வளவுதான். இதான் முதல் வகை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வகை மனிதர்களுக்கு என்ன கூலி கிடைக்கும்? இந்த மாதிரி நோன்பு வைக்கிறாங்க இல்லையா, இவங்களுக்கு என்ன கூலி கிடைக்கும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இவர்கள் பசித்திருப்பதையும் தாகத்தோடு இருப்பதையும் தவிர வேற எந்த பிரயோஜனமும் அவங்களுக்கு கிடையாது. யார் நோன்பு வைக்கிறார், ஆனால் அந்த நோன்பு அவரை ஹராமை விட்டும் தவறான விஷயங்களை விட்டும் பொய் பேசுவதை விட்டும் பொய்யான விஷயங்களை விட்டும் தடுக்கவில்லையோ, அவர் பசித்திருப்பது தாகித்திருப்பதை தவிர வேறு எந்த பலனும் அவருக்கு கிடையாது. ஜஸ்ட் சேஞ்ச் ஆஃப் டைம், சாப்பாட்டு டைமை மாத்திக்கிறாரு. காலையில் நாஷ்டா சாப்பிட்றது பதிலாக விடியகாலம் 3 மணிக்கு சாப்பிட்றாரு. மத்தியான சாப்பாட்டை கொஞ்சம் பிற்படுத்திக்கிறாரு. இரவு சாப்பாட்டை இரவுல சாப்பிட்றாரு, அவ்வளவுதான். தண்ணி குடிக்காம இருக்கிறாரு. மற்றபடி இந்த நோன்பு இவருக்கு ஏதாவது மாற்றத்தை ஏற்படுத்தியதான்னு சொன்னா இவர்கிட்ட எந்த மாற்றமும் இருக்காது. நோன்பு அல்லாத காலத்துல என்னென்ன தப்பு செஞ்சிருந்தாரோ, எந்த பாவம் செஞ்சிருந்தாரோ அந்த எல்லா பாவத்தையும் ரமலான்லையும் செய்வாரு, நோம்புலையும் செய்வார், நோன்பு வச்சுக்கிட்டே செய்வாரு. இவருக்கு நோம்புக்கு எந்த வித்தியாசம், அந்த நோன்பு இவருக்கு எந்த மாற்றத்தை ஏற்படுத்தாது. வீட்டில் எல்லாரும் நோன்பு வச்சிருக்காங்க, நான் நோன்பு வச்சிருக்கேன், அவ்வளவுதான், நான் நோம்பாளி. அல்லாஹ் இப்படிப்பட்ட ஒரு நிலைமையிடம் எல்லோரையும் பாதுகாப்பானாக. இவர்தான் முதல் வகை நோன்பாளிகள், முதல் வகை. ரெண்டாவது வகை நோம்பாளிகள் இருக்கிறாங்க. ரெண்டாவது வகை நோம்பாளிங்க, இவங்க வைக்கிற நோன்பு என்னன்னு சொன்னா இவர்களை நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தும், இவர்களுக்குள் நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தும். மற்ற நாள்ல தொழுவ மாட்டாரு, நோன்பு வச்சுட்டா கரெக்டா பள்ளியாசல் தொழுவ போயிடுவாரு. மற்ற நாள்ல பொய் பேசுவாரு, ஆனா நோன்பு வச்சுட்டா பொய் பேச மாட்டாரு. மற்ற நாள்ல டிவி பாப்பாரு, போன் பாப்பாரு, எல்லா வேலையும் பாப்பாரு, ஆனா நோன்பு வச்சுட்டா இதெல்லாம் செய்ய மாட்டாரு. கொஞ்சம் சதக்கா பண்ணுவார் ரமதான்ல, ஏழைகளுக்கு கொடுப்பாரு. இவர் ரெண்டாவது வகை. அருமைக்குரியவர்களே, இவர் ரெண்டாவது வகை ஆள் இருக்கிறாரு. இவர் ரமதான் மற்ற நாள்ல தொழுவாம ரமதான்ல மட்டும் தொழுவுறது, மற்ற நாள்ல தர்மம் பண்ணாம ரமதான்ல மட்டும் தர்மம் பண்றது, மற்ற நாள்ல அமல் செய்யாம ரமதான்ல மட்டும் அமல் செய்யறாரு, மற்ற நாள்ல எதுவும் ஃபர்து கூட தொழுவ மாட்டாரு, ரமதான்ல தராவி முதல் கூட தொழுவாரு, ரமதான் நோன்பு கட்சி காசு கொடுப்பாரு, எல்லாம் செய்வாரு. இவர் இரண்டாவது வகை. இவருடைய நிலை என்னன்னு சொன்னா, இவர் நோன்பினுடைய மகத்துவத்தையும் புரியவில்லை, நோன்பினுடைய நோக்கத்தையும் புரியவில்லை. எதை நோன்பு வைக்கிறாரு? அந்த நோன்பை கண்ணியப்படுத்துறதுக்காக வேண்டி ரமதான் நோன்பு வச்சிருக்குமே அப்படிங்கிறதுக்காண்டி பொய் பேச விட்டுறாரு. அசிங்கமான வார்த்தைகள் பேச மாட்டாரு, கெட்ட வார்த்தைகள் பேச மாட்டாரு, கரெக்டா பள்ளியாசல் தொழுவ போயிடுவாரு, நோன்பு இது இப்ப குரான் ஓதுவாரு ரமதான்ல மட்டும், சதக்கா பண்ணுவாரு. இது எல்லாம் எப்ப ரமதானுக்காக வேண்டி, ரமதானை கண்ணியப்படுத்துறதுக்காண்டி. இவர் செஞ்ச அமலுக்கு இவருக்கு அல்லாத கூலி உண்டு. ஆனால் இவர் ரமலானை முழுமையாக பயன்படுத்தியவர் ஆக மாட்டார். செஞ்ச அமலுக்கு அல்லாத கூலி உண்டு, ரமதான் மாசத்துல மட்டும் செய்யறாருன்னா இவர் கூலி உண்டு. ஆனால் ரமலான் எந்த நோக்கத்திற்காக கடமையாக்கப்பட்டதோ, எந்த நோக்கத்துக்காக இவ்வளவு மகத்தான ஒரு மாதத்தை அல்லாஹ் நமக்கு கொடுத்தானோ அந்த நோக்கத்தை இவர் விளங்கவும் இல்லை, அந்த நோக்கத்தின் பலனை இவர் அடையவும் இல்லை. இவர் இரண்டாவது வகை.
மூணாவது வகை யார் தெரியுமா? இதுதான் இப்ப சொல்ல போறது. ஆக்சுவலா இந்த மூணாவது வகை நோன்பாளி தான் முதல் தரத்து நோன்பாளி. மூன்றாவது வகை நோன்பாளி தான் முதல் தரத்து நோன்பாளி. இரண்டாவது வகை நோன்பாளி இரண்டாம் தரத்து நோன்பாளி. முதல் வகை சொன்னனே அவர் மூன்றாம் தரத்து நோன்பாளி. இந்த மூன்றாவது வகை, அதான் முதல் தரமான நோன்பாளி யார் தெரியுமா? நோன்பு வர்றதுக்கு முன்னாடியே நோன்புக்காக ப்ரிப்பேர் ஆவாரு. எங்க வீட்டிலோட பெண்கள்லாம் ப்ரிப்பேர் ஆகிறாங்க. நோன்பு வருது, மாசி சம்பளம் அடிக்கணும், நோன்பு வருது, ஊறுகாய் போடணும், நோன்பு வருது, அப்பளம் வாங்கி வைக்கணும், இதெல்லாம் நோன்புக்காண்டி ப்ரிப்பரேஷன் தானே. பள்ளிவாசல நோன்பு வருது, வெள்ளை அடிக்கிறோம், சுண்ணாம்பு அடிக்கிறோம், கஞ்சிக்கு ஏற்பாடு செய்யறோம், சமையல்கார் பேசுறோம், இதெல்லாம் நோன்புக்கு ப்ரிப்பரேஷன் தானே. இது அல்ல. ஒவ்வொரு தனி மனிதனும் நோன்புக்கு முன்னாடியே அவன் ப்ரிப்பேர் ஆகணும், தயாராகணும். என்ன தயாராகணும்? எப்படி தயாராகணும்? இந்த நோன்பு எனக்குள் நல்ல தக்வாவையும் நல்ல விளைவையும் ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக இவனே ஒரு செல்ஃப் அசஸ்மெண்ட் பண்ணணும், சுய பரிசோதனை. என்ன சுய பரிசோதனை? என்று என்னென்ன பாவம் இருக்குது, என்னென்ன பாவம் இருக்குது சகோதரர்களே, நம்மிடத்தில் என்ன பாவம் இருக்கிறது என்று மூன்றாவது ஒரு நபர் வந்து நம்ம வாயில தெர்மாமீட்டரை வச்சு பார்த்து ஓட்டு இந்த பாவம்லாம் இருக்குன்னு சொல்ல அவசியம் இல்லை. நம்மிடத்தில் என்ன பாவம் இருக்குது நமக்கு தெரியும், நம்முடைய என்ன தவறு நமக்கு தெரியும், நாம ரப்போட எவ்வளவு தூரத்தில் இருக்கோம், எவ்வளவு தூரம் விலகி இருக்கோம் நமக்கு தெரியும். இன்னொருத்தர் பார்த்து நம்ம சொல்லுங்கிற அவசியம் கிடையாது. அப்ப என்ன பண்ணோம்? நம்மை நாமே ஒரு லிஸ்ட் ஒன்று போடணும். என்று என்னென்ன மிஸ்டேக்கள் இருக்குது, மார்க்கத்துக்கு முன்னான தவறுகள், குற்றங்கள், பாவங்கள் என்னென்ன செய்யற பழக்கம் உள்ளவனா இருக்கிறேன், லிஸ்ட் போடணும். லிஸ்ட் போட்டு இதுல எது பெரிய ஹராம், உடனடியாக நிவர்த்தி செய்ய வேண்டிய பாவம் எது, உடனே இப்பயே விட்டுறணும் அந்த மாதிரி பாவம் எது, அந்த பாவத்தை பிரியாரிட்டி கொடுங்க, டிக் பண்ணுங்க. இன்னும் வேற எந்த பாவத்தை என்னால் விட முடியும்? சில பாவத்தை நம்மளால் விடவே முடியாது, சில பாவம் நம்ம நினைச்சா விடலாம். அப்ப அடுத்த எது விட முடியும் அந்த பாவத்தை டிக் பண்ணுங்க. இது எல்லாத்தையும் டிக் பண்ணி இந்த அதுல 2 பாவமோ 3 பாவமோ உங்களை இல்ல 5 பாவம் தப்பு கிடையாது. உங்களுக்கு முடிஞ்ச உங்களுக்கு ரப்புக்குள்ள விஷயம், நீ யார்ட்டையும் கணக்கு காட்டுறதுக்காண்டி அல்ல, யாருக்கும் அசஸ்மெண்ட் உங்களுக்கு பண்ண போறது இல்ல. இது செல்ஃப் அசஸ்மெண்ட், உங்களே சுய பரிசோதனை. யார் நம்ம வாயில இருந்து தெர்மாமீட்டர் வச்சு பார்த்து உன்ட்டு இந்தந்த பாவம் இருக்குது யாரும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, சொல்ல போறது இல்லை. செல்ஃப் அசஸ்மெண்ட் அது 2-3 பாவம் உங்களால் எந்தெந்த பாவங்களை விட முடியும்னு நினைக்கிறீங்களோ அந்த பாவங்கள் எடுங்க, லிஸ்ட் அவுட் பண்ணுங்க, ஷார்ட் அவுட் பண்ணுங்க. அதே மாதிரி இபாதத்துகள் என்று எந்தெந்த இபாதத்துகளை குறைபாடு இருக்குது, ஃபர்லு தொழுகிறேன் ஆனா சுன்னத் தொழுகிறது இல்லை, அதை டிக் பண்ணுங்க. இல்ல ஃபர்லும் தொழு சுன்னத் தொழுகிறேன் ஆனா தஹஜ்ஜுல தொழுகிறது இல்லை, அதை டிக் பண்ணுங்க. நோன்பு வைக்கிறேன், ஃபர்லா நோன்பு தான் வைக்கிறேன், மாசம் மாசம் சுன்னத்தா நோன்பு வைக்கிறது இல்லை. ரசூலுல்லாஹ் மாசம் 3 நோன்பு வைக்க சுன்னத்துன்னு சொன்னாங்க, திங்கக்கிழமை வியாழக்கிழமை நோன்பு வைக்க சுன்னத்துன்னு சொன்னாங்க, அதை வைக்கிறது இல்லை, அதை டிக் பண்ணுங்க. எனக்கு ஹஜ்ஜு கடமை ஆயிடுச்சு ஆனா இது வரைக்கும் ஹஜ்ஜு செய்யாம இருக்கிறேன், அதை டிக் பண்ணுங்க.
அருமைக்குரியவர்களே, நாம் விட வேண்டிய ஹராம்கள் ஒரு பக்கம், நாம் செய்ய வேண்டிய ஃபர்துகள் ஒரு பக்கம். அதுல எதை இந்த வருஷம் இம்ப்ளிமெண்ட் பண்ண போறோம், எந்த ஹராமை இந்த வருஷம் விட போறோம், எந்த ஃபர்லை செய்ய போறோம், அதுக்காக நோன்பை பயன்படுத்துறாரு பாருங்க. இவர் தான் முதல் தரத்து மூமின். அப்ப வருடத்திற்கு ஒரு முறை ஏதாவது நம்மால் முடிந்த அளவுக்கு மிக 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 குறைந்தபட்சம் ஒரு ஹராமையாவது ஒரு பாவத்தையாவது நாம் விட்டொழிக்க வேண்டும், ஒரு ஃபர்லையாவது செய்ய ஆரம்பிக்க வேண்டும். ஃபர்லெல்லாம் கரெக்டா நிறைவேற்றுனா அடுத்து சுன்னத்து, அடுத்து வாஜிபு. ஹராமெல்லாம் கரெக்டா செய்யறனா அப்புறம் அஹ்லாக், குண ரீதியாக என்று என்ன தவறுன்றது அந்த குணத்தை மாத்திக்கிறேன், இந்த குணத்தை மாத்திக்கிறேன். இப்படி ஒரு வருடத்திற்கு ஒரு பாவத்தை விட்டு ஒரு ஃபர்லை ஒரு இபாதத்தை வளர்த்திருப்பார் என்னால் 40 ரமலான் பார்த்தவர், 50 ரமலான் பார்த்தவர், 60 ரமலான் பார்த்தவர், அல்லாஹ் அக்பர், எவ்வளவு பெரிய பாக்கியவான். இவர்தான் முதல் தரத்து நோன்பாளி. அருமைக்குரியவர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்ம எல்லோரையும் முதல் தரத்து நோன்பாளி ஆக்குவானாக. இப்ப நாம பார்க்கணும், நான் எந்த தரத்துல இருக்கிறேன், முதல் தரத்திலா, நடுத்தரத்திலா, மூன்றாவது தரத்திலா, எந்த தரத்திலா இருக்கிறேன்? நம்மை நாமே ஒரு செல்ஃப் அசஸ்மெண்ட். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இதை விளங்கி நம்ம எல்லோரையும் முதல் தரத்து நோன்பாளி ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.